அமுத சுரபியின் சிறப்பை அறிந்தேன். அதில் இப்போதே உணவை இடுகிறேன். ஆமாம், இதனை கொண்டு என்ன செய்வீர்கள்?
அன்பிற்குரிய ஆதிரையே, ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம். உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை நான் உணர்ந்துள்ளேன். அதனால் இந்த பாத்திரத்தில் நீங்கள் உணவை இட்டீர்கள் என்றால் பசியால் வாடும் ஏழை மக்களுக்கு எல்லாம் வழங்குவேன்.
மிகவும் மகிழ்ச்சி. உங்கள் அறம் செழிக்கட்டும், மக்கள் நோய் ஒழியட்டும். தோ இப்போதே அமுத சுரபியில் நான் உணவை இடுகிறேன்.
மிக்க நன்றி.
போய் வா மகளே.
இப்போது நான் அரண்மனைக்கு சென்று சிறைச்சாலையில் தண்டனை பெற்றுள்ளவர்களுக்கு உணவு வழங்கப் போகின்றேன்.
பெண்ணே, நீ யார்? இங்கு எதற்கு வந்தாய்?
சிறைச்சாலையில் தண்டனை பெற்றுள்ளவருக்கு உணவு வழங்கப் போகின்றேன்.
நீ சிறைகைதிக்கு உணவு அளி, நான் அரசரிடம் கூறிவிட்டேன். அதற்கு நீ பார்த்துக்கொள்.
அண்டம் ரெண்டம் ஊதல், ஏ அண்டம் ரெண்டம் ஊதல் என்று போட்டிடும் வீரன் நான், சூரன் நான், வீரன் நான், பாண்டிய மன்னன் நான்.
ராஜாதி ராஜ ராஜகம்பீர ராஜகுல திலகர் பாண்டிய மன்னர் வரார் வரார் வரார்.
யார் அங்கே? மந்திரியாரை அழைத்து வாருங்கள். மாமன்னரே வணக்கம். மந்திரியாரே, நம் நாட்டில் அனைவரும் நோயின்றி பசியின்றி யாராவது இருக்கிறார்களா? இல்லை மன்னா. நீங்கள் போய் அதையெல்லாம் சரி பார்த்து கொண்டு வாருங்கள். சரி மன்னா. போய் வாருங்கள்.
பாண்டிய நாட்டு பேரரசே, நாம் இந்த நந்தவனத்தை சுற்றி பார்ப்போமா?
ஓ, பார்க்கலாமே.
பேரரசே, இந்த ரோஜா தோட்டத்தை பாருங்கள், எவ்வளவு அழகாக உள்ளது. இதை நாம் சுற்றி பார்ப்போமா?
ஓ, மிகவும் அழகாக உள்ளது. மிகவும் சுற்றி பார்ப்போம் வாருங்கள்.
பேரரசியே, இந்த முல்லை தோட்டம் எவ்வளவு அழகா இருக்கிறது என்று பாருங்கள்.
இது மிகவும் அழகாக உள்ளது.
நாம் சுற்றி பார்ப்போமா?
பார்க்கலாம்.
பேரரசி, அரண்மனையில் மிகவும் மல்லிப்பூக்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
மிகவும் அழகாக உள்ளது
என பார்ப்போமா?
ம், பார்ப்போம்.
யார் அங்கே? இளவரசியை அழைத்து வாருங்கள்.
தோழிகளே, என்னை அரசர் அழைக்கிறார். நீங்கள் சற்று நேரம் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள்.
சரி அரசே.
சிறை காவலரின் அரசரை பார்க்க வேண்டும்.
அரசரிடம் இதனை கூறிவிட்டு வருகிறேன், பார்த்துக்கொள். மாமன்னா வணக்கம். உங்களை பார்க்க சிறை காவலர் வந்திருக்கிறார்.
அவரை போய் அழைத்து வா.
ஓ உன்னை மாமன்னர் அழைத்தார்.
அரசரே வணக்கம். இன்று காலை நம் சிறைச்சாலைக்குள் இளம்பெண் ஒருத்தி வந்தாள். அவள் கையில் ஒரு சிறிய பாத்திரம் இருந்தது. அதில் இருந்து சிறையில் இருந்த அனைவருக்கும் உணவு வழங்கினாள். ஆனால் அந்த பாத்திரத்தில் இருந்து உணவு கொஞ்சம் கூட குறையவே இல்லை.
என்ன, ஒரு சிறிய பாத்திரத்தை வைத்து அத்தனை பேருக்கும் உணவளித்தாள்? அப்பெண்ணை உடனே அழைத்து வா.
ஆகட்டும் அண்ணா. என்னே, உன் அரசர் அழைத்து வர சொன்னார்.
இதோ வருகிறேன்.
அரசர் அழைத்து வர சொன்னார்.
மதுரையை ஆட்சி செய்யும் மன்னா, எங்க மக்களை காக்க வேண்டும் மன்னா. மதுரையை ஆட்சி செய்யும் மன்னா, எங்க மக்களை காக்க வேண்டும் மன்னா.
பெண்ணே, நீ யார்? உணவு அல்ல குறியாது. பாத்திரத்தின் பெயர் என்ன? இது உனக்கு எப்படி கிடைத்தது?
என் பெயர் மணிமேகலை. நான் மணிப்பல்லவ தீவிற்கு சென்றேன். அங்கு தீவுத்தலகை என்கிற தேவதையை கண்டேன். அவர்கள்தான் அமுதசுரபி என்னும் இந்த பாத்திரத்தை கொடுத்தார்கள். அதனை கொண்டு நான் ஆதிரையின் வீட்டிற்கு சென்று அவர்களிடம் இந்த பாத்திரத்தில் உணவு பெற்றேன்.
மாதவம் செய்தவளே, இந்த உலக மக்களின் பசிபினி போக்கும் பாங்குடைய அறத்தை செய்கிறார். நான் உனக்கு செய்ய வேண்டிய உதவி ஏதேனும் இருக்கிறதா?
ஆம் மன்னா, சிறைச்சாலையில் தண்டனை பெற்றுள்ளவர்கள் திருந்தி வாழ வழி காண வேண்டும். சிறைக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும்.
அதற்கு நாங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்?
தண்டனை பெற்றுள்ளவர்கள் திருந்தி வாழ வழி காண வேண்டும். சிறைக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும். அதற்கு புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இது. அறநெறி கல்வியை சிறைச்சாலை தண்டனை பெற்றுள்ளவர்களுக்கு அளிக்க வேண்டும். இதுவே என் வேண்டுகோள் மன்னா.
நல்லறம் புரியும் நங்கையே, உன் வேண்டுகோள் அனைத்தையும் நிறைவேற்ற இப்பொழுதே ஆணையிடுகிறேன். நீ வாழ்க, உன் அறம் வளர்க.
மிக்க நன்றி மன்னா.
போய் வா மகளே.
நன்றி நன்றி.
ஆமா.
ஆமாடா.
புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இது. அறநெறி கல்வியை சிறைச்சாலை தண்டனை பெற்றுள்ளவர்களுக்கு அளிக்க வேண்டும். இதுவே என் வேண்டுகோள் மன்னா.
நல்லறம் புரியும் நங்கையே, உன் வேண்டுகோள் அனைத்தையும் நிறைவேற்ற இப்பொழுதே ஆணையிடுகிறேன். நீ வாழ்க, உன் அறம் வளர்க.
மிக்க நன்றி மன்னா.
போய் வா மகளே.
நன்றி. நன்றி.
ஆமா.
ஆமாடா.
ஏன்?
சத்தமா.